இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் நான் வருவதே இல்லை.
எந்த ஊருக்கும் அவசியம் இல்லாமல் நான் வருவதே இல்லை.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன்.
கவலை தீர கலகு கொண்டு தொழில் கொண்டு உலக யாரும் நாரதன் பொது தொண்டர்.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன். இந்த நானிலம் மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டல், பொது தொண்டல், பொது தொண்டல். அகந்தையால் பிறர் அழிவது எல்லாம். நாராயணா நமோ நாராயணா.
அகந்தையால் சிலர் அழிவதெல்லாம் சுவாமி.
அகந்தையால் பிறர் அழிவது எல்லாம் அவரவர் செய்த பூவினையாகும். சுக துக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவன் ஞானிகராகும்.
சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவன் ஞானிகளாகும்.
இகவர சுகம் யாவையும் வெறுத்து வேறுத்து வேறுத்து வேறுத்து
இகவர சுகம் யாவையும் வெறுத்து வெறுத்து வெறுத்து.
இசையோடு கலந்திருந்தாத புறதவராமலே விளங்கிடும். இசையோடு கலந்திருந்தாத புறதவராமலே மழை கிடைக்கும் பழம் பொங்கும் இசை தங்கும் இசையோடு கலைஞரும் நாதம் புறமராமலை விலைகளை எங்கும் பழம் பொங்கும் நாரதன் பொது தொண்டன் எங்கு மழை பொங்கும் என்ற நாரதன் பொது தொண்டன் நாடிட மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டன் பொது தொண்டன் பொது தொண்டன். நாராயணா நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. நானோ திரிலோக சஞ்சாரி. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மேல் ஓட்டம் தங்கினால் எனது சிரமம் வெடிக்க சாபத்தப்பட்ட நானும் ஓரிடம் இல்லாது வேறிடம் சொல்லும் விரதத்தை கையாண்டு வருகிறேன். யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே, நாரத வருவார் பின்னே, அவருடைய கலகம் வரும் முன்னே என்பது போன்று கலகம் செய்ய வேண்டும். வந்திருக்கக்கூடிய அனைத்து கலாராசிரிய பெருமக்களையுமே எங்கள் நாடக குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, வசிப்பதற்கு வீடு. நாங்க தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டாங்க, வந்தது நல்ல சாப்பாடு போட்டாங்க, ஆடைகள் வழங்கினாங்க, காலையில தலைக்கு 5000 6000 சம்பளமும் கொடுக்க போறாங்க. இப்படி கலியுக கொடைவள்ளலாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு எங்கள் நாடக குழுவின் சார்பாக நன்றி பாராட்டுகிறோம். இந்த நாடகத்தின் சிறப்பு விருந்தினரும் எங்களின் நாடக உலகின் செல்ல பிள்ளையாகிய மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு அண்ணன் நத்தங்குறிச்சியை சார்ந்த பழனிசாமி அண்ணா அவர்களே எங்கள் நாடக குழுவின் சார்பாக வருக வருகவன வரவேற்கிறோம். வணக்கத்தை சொல்லிக்கிறேனே. அந்த கஜகதை நீங்க போட்டு நான் முன்னாடி உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடங்களை தெரிஞ்சுக்கிறவன்ல. உங்களை நான் பார்க்கல, நான் வந்து இங்க தீய போய் கட்டிக்கிட்டு இருக்கிறதா உங்களை நான் பார்த்தேன். இல்லைன்னா நாரதரை நான் போட்டு கஜகதை உங்களை போட சொல்லியிருப்பேன். ஏன்னா புதுக்குறிச்சியாருக்கு அடுத்தபடியா அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடியது நீங்க ஒரு ஆள் தான். இன்னும் கொஞ்சம் தெளிவாகிக்கிறேன். நன்றி, வணக்கம். வணங்கி செல்கிறேன். கலைவாணித்தான் பெற்ற இருவெள்ளை மனம் கொண்ட கல்யாணி மணவாளனே, கலைவாணி நான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேலமுகத்தோடு வேதமுழக்கோடு வேலமுகத்தோடு வேதமுழக்கோடு மணப்பறை பலம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கிங்கே மாப்பிள்ளை தோழல் சிவநாதன் கல்யாண தேரோட்டுமாகல்
திருமாலும் உனக்கே மாப்பிள்ளை போல சிவநாதன் கல்யாண தேரோட்டுவார்கள்.
தேரோட்டுமாகல் உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்த திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் வந்த புனது பூமுகத்தில் திலகம் தீட்டியது திருமகனே.
சித்தி புத்தி என்னும் சக்தி இருவரை உனக்காக மன கோலம் அமைத்திட கலையும்
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாளை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த
பன்னீரில் உள்பாதம் கலைமகள் கழுவே பட்டாரை தலையெடுத்து பிரம்மாவும் உடுத்தே.
பிரம்மாவும் உடுத்த புனித பூமலையும் பெய்த தேன்மலையும் பணிய அதில் இன்ப மனப்பகல
புனித பூவலையும் இனிய தேவலையும் ஒளிய அதில் என்ப மனவழியே.
எட்டு திக்கு சொக்க சொக்க இடி ஒளி கணநாதமான காலை முழங்கிட
கலைவாணி தான் பெற்ற இரு பெருமை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேலமுகத்தோடும் வேதமுழக்கோடும் வேலமுகத்தோடும் வேதமுழக்கோடும் மணப்பறை வளம் வந்த கணநாதனே. நாராயண நமோ நாராயணா. ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்வது என்றால் என் தலை வெடித்து விடும். இன்று எங்கே செல்வது, எப்படி என் கலகத்தை துவக்குவது? இதுதான் நல்ல சந்தர்ப்பம். அசுவதைக்கு செல்லுவோம். அசுவதி மகாராஜனை சந்திப்போம். நமக்கு கலகத்துக்கு ஒரு வழி வரும். யாராவது வழிபோக்கர்கள் வருகிறார்களா என்று எதிர்நோக்குவோம்.
உண்டாகட்டும்.
சுவாமி, சாவித்திரி தோழி சுவாமி.
இளவரசி சாவித்திரியின் தோழி அணி ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஆமாம் சுவாமி. அப்படி இல்லைடா சுவாமி, சாதமாபுரிய நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் சத்தியவானை தான் திருமணம் செய்து கொண்டு இருக்கேன் என்று அண்ணா ஆகாரம் சாப்பிடாம சாவித்திரி அம்மா நித்தம்
இருக்கணும். ரத்தின சுருக்கமா சொல்ல வேண்டியது சொல்லிப்படணும். இளவரசி சத்தியவனை காதலிக்கிறார், திருமணம் செய்தா அவனை தான் திருமணம் செய்வேன் ஒத்த காலம் நிற்கிறான்.
ஆமாம் சுவாமி. ஆமாம் சுவாமி.
நீ என்ன செய்யற? யார் வந்திருக்காருன்னு சொல்லி சாவித்திரி அழைத்து வா. அவளுக்கு நல்ல ஒரு புத்திமதிகளை நான் எடுத்து சொல்லுவேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தோழி எதற்காக அழைத்தாய்?
சுவாமி, நம்ம நாரத மகாரிஷி வந்து
எதற்காக அழைத்தாய்? நாரதர் வந்திருக்கார். நம்மளை நாடியா?
ஆ சுவாமி.
எங்கே சுவாமி? அழைத்து வா. வருகின்ற சுவாமி, வருகின்ற.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. சாவித்திரி, நீயும் உன்னுடைய தோழியும் ஏதோ முக்கியமான பிரச்சனை சிக்கி தவிப்பது போல் எனக்கு தொலைகிறது. நான் இங்கு இருக்கும் பட்சத்திலே உங்கள் இருவருடைய பிரச்சனைக்கு ஏதுமாக நீ விக்னங்கள் ஏற்படுமாயின் நான் சென்று வருகிறேன்.
ஆமாம் சுவாமி. சுவாமி வாருங்கள் சுவாமி. நான் சந்தோஷம் இருக்கும் தருவாயில் வந்திருந்தீர்கள் என்றால் தங்களை 3 முறை சுற்றி வந்து உங்களை வணங்கி உங்களை நான் வரவேற்பு செய்து பாடியிருப்பேன். ஆனால் நானோ சோகத்தில் இருக்கின்றேன். இப்பொழுது என்னால் அது கூட செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றேன் சுவாமி. என் தோழி சொன்னது அனைத்தும் உண்மை சுவாமி.
அம்மா, சத்தியவானை நீ காதல் மனம் செய்ய போகிறியாமே?
மனமாற நேசிக்கின்றேன் சுவாமி. நீங்கள் தாங்கள் இப்பொழுது இங்கு வந்து விட்டீர்கள். அவருக்கும் எனக்கும் திருமணம் செய்து வையுங்கள் சுவாமி.
அம்மா, சத்தியவான் என்ன சாமானியப்பட்டவனா? நலத்திலும் குலத்திலும் ஆஸ்தானத்திலும் இன்னும் அனுஷ்டானத்திலும் சகல வகையிலும் சிறப்புடையவன் தான்.
ஆமா, அப்படி? ஆமாம் சுவாமி.
அவருடைய சிறப்போടെ நான் எடுத்துக் கூறட்டுமா?
சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க
மாமரையாகம காவியமேவிய வாசக நீதிகள் கற்றான். மாமரையாகம காவியமேவிய வாசக நீதிகள் கற்றான். பரிசு மயுமயரி பரிதி கரிமுருகன் ஒருவர் கெடுமாறுபடு தீமை வெற்றானானால்
சுவாமி. ஆனால் என்று ஒரு வார்த்தை நீண்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன அர்த்தம் சுவாமி, என்ன அர்த்தம்?
பூதல்ல ராஜர்கள் ஓடிட ஓரோடி போர் புய பல பூதல ராஜர்கள் ஓட்டின ஒரு போர் போடு புய பல சிங்கம் பொறுமையில் அழகிய அரண் உறுதிகளும் புகழும் அவள் பிரசங்கம் எழில் பொருந்தும் அவனுடைய அங்கம் எங்கும் இலை வேறு விலை வேறும் தங்கம் இனி போதே கேளாம்
சுவாமி,
ஆனால் அவனுக்கு
ஆனால் அவருக்கு
அற்ப பிராயமே.
சுவாமி என்ன சொல்லுகிறீர்கள் சுவாமி? அவருக்கு அற்பாயிலா? கூடாது சுவாமி, கூடாது. என்னால் தாழ முடியாது சுவாமி, அப்படி எல்லாம் சொல்லாதீர்கள்.
அம்மா, விதியின்படி எது நடக்குமோ அது நடந்தே தீருமல்லவா? ஆகையினாலே மனம் கலங்காதே, நான் சொல்வதை கவனமாக கேள்.
எப்படி சுவாமி கேட்க முடியும்? எப்படி கேட்க முடியும்
சத்திவான் மீது உனக்காசையேன் சாவித்திரி வேண்டாம் போதினே. சத்திவான் மீது உனக்காசையேன் சாவித்திரி வேண்டாம் போதினே. எத்தனை நல்லவனாகினும்,
எத்தனை நல்லவனாயினும்,
எத்தனை நல்லவனாகினும் எங்கு புகழ் கல்வி வாகினும், எத்தனை நல்லவனாகினும் எங்கு புகழ் கல்வி வாகினும் இல்லை பொருள் கொஞ்சமாகினும் சத்திவான் மீது உனக்காசையே சாவித்திரி வேண்டாம் போதினே.
சுவாமி? தாங்கள் இப்பொழுது வந்தீர்கள், நல்ல வார்த்தை சொல்வீர் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அவர் மீது ஆசைப்படுவது குற்றம் போல பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் சுவாமி. உமக்கு இது தர்மமா? சத்திகள் என் மேல் வர்மமா? சுவாமி உமக்கு இது தர்மமா? சாத்திகள் என் மேல் வர்மமா? பூமியில் ஒரு விந்தையே, புவியில் ஒரு விந்தையே, புருஷன் வேண்டிய நிந்தையே, புண்படுதோ என் சிந்தையே. சுவாமி உமக்கு இது தர்மமா
நீ என் மகளைப் போன்றவள்.
சுவாமி?
உன் மீது வர்மம் வைத்து நான் என்ன சுகத்தை தெரிவிக்கப் போகிறேன் சாவித்திரி?
இல்லை சுவாமி, என்னால் ஒன்றும் முடியாது சுவாமி.
உன்னை திருமணம் செய்யக்கூட சத்திவான் மாட மாளிகை கூட கோபுரத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லையம்மா.
இல்லை சுவாமி, அதெல்லாம் வேண்டாம் சுவாமி.
ஆனால் வைத்து வாழ்வதற்கு ஒரு குடிசை வீடாவது வேண்டும் அல்லவா? அவருடைய நிலைமை உனக்கு தெரியாதம்மா, எனக்கு தெரியும்.
இல்லை சுவாமி, எப்படி தெரியும்?
எப்படி என்றால், நடுநகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தோரா மதைக்க இல்லாதவன் நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தோரா மதைக்க இல்லாதவன் நாடு நகரங்கள். குடியாகி குடியாகி வீடுமில்லாதவன் குடியாகி வீடும் இல்லாதவன் கண்ணிழந்த பெற்றோர் கண்ணிழந்த பெற்றோரோருள் வாழ்பவன் நாடு நகரங்கள்.
கோடகோபுரம் மாட மாளிகை உலகத்தில் எத்தனை இருந்தால் என்ன, அன்பான கணவன் இருந்தால் அத்தனை காலுக்கு சமம் என்று சொல்வார்கள் பெண்கள். அப்படி இருக்கும் பொழுது நாடு நகரங்கள் கூட கோபுரம் எதுவும் இல்லை என்று சொல்கிறீர்களே சுவாமி. ஒரு பெண்ணுக்கு அதுவா முக்கியம்? காசு என்றால் பணம் என்றால் இன்றைக்கு நம்மிடம் இருக்கும், நாளை வேறொருவரிடம் இருக்கும், அடுத்த நம்மளிடமே வந்து சேரும். அப்படி இருக்க ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், அவ்வகை முன் செய்த பாவ புண்ணியமாகும். ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும், அவ்வகை முன் செய்த பாவ புண்ணியமாகும். நேற்று தரித்திரக்கு இன்று அதிர்ஷ்டமாகும், நேற்று தரித்திரக்கு இன்று அதிர்ஷ்டமாகும். நீதி எல்லாம் மொழி நீ சொல்லலாகும். சுவாமி உமக்கு பாருமம்மா, சாட்டுகிறேன் பாருமாமா. சுவாமி, காசு பணம் என்று இருக்கும், நாளை செல்லும், நாளை இருக்கும், இங்கே வரும். ஆகையால் மனிதர் கண்பான கணவன், பாசமான நேசமான கணவன் உலகத்தில் கிடைக்க மாட்டான் சுவாமி. ஆகையால் நான் உயிருக்கு உயிரா நேசிக்கக்கூடிய என் காதலனே எனக்கு திருமணம் செய்து வைத்து.
அம்மா, பொன்பொருள் இன்று வரும் நாளை போகும். உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏன் நாடறிந்த உண்மை. மாட மாளிகை வேண்டாம், கூட கோபுரங்கள் தேவையில்லை, பொன்பொருள் வேண்டாம், செல்வங்கள் தேவையில்லை. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஆயுள் பிராப்தி கெட்டியாக இருக்க வேண்டும் அல்லவா?
சுவாமி,
இதோ எடுத்துக் கூறுகிறேன்.
ஆயுள்ளவனுக்கு இன்னும் ஓராண்டு.
ஆயுளவனுக்கோ இன்னும் ஓராண்டு.
ஆயுள்ளவனுக்கு இன்னும் ஓராண்டு. அப்பொரு மொய்யோ பூவனவன் மாண்டு எவனை விட்டு துன்பக்கடல் தாண்டே. அவனை விட்டு துன்பக்கடல் தாண்டே நிச்சய வேறு மணாளனை ஆகுலவனுக்கு இன்னும் ஓராண்டு. அம்மா அம்மா அம்மா. இன்னும் ஒரு ஆண்டில் இறக்கப் போகிறான்.
வேணாம்,
அவனை மணந்து என்ன சுகத்தை நினைக்கப் போகிறாய்? அவனை மறந்து விடு. வேறு ஒரு மணவாளனை மணந்து கொள். நான் சென்று வருகிறேன்.
முடியாது சுவாமி, வாருங்கள் சுவாமி. சுவாமி, இந்த உலகத்தில் என்று பிறந்தமோ என்றோ ஒரு நாள் இறப்போம் என்று எல்லோருக்கும் தெரியும். என்றோ இறந்து போவோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் மனிதன் நிம்மதியாக வாழ முடியுமா சுவாமி? நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியாத விவரம் உலகத்தில் இருக்கின்றதா? சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை. சஞ்சலம் நேர்வதெல்லாம் சுவாமி, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை. சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. ஆகாது மற்றாரை கொள்ள மனமில்லை. ஆகாது மற்றாரை கொள்ள மனமில்லை. ஆகையினாலே கேளோ அடியார் சொல்லை, ஆகையினாலே கேளோ அடியார் சொல்லை. சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை. சஞ்சலம் ஏறுவதெல்லாம் ஊழ்வினை. சுவாமி, தங்களை நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கின்றேன், அதுக்கு விடை சொல்ல வேண்டும். தாங்கள் நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வீர்களா சுவாமி?
கேளுமா.
என் தோழியை பார்த்தவுடன் என்ன சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி?
மங்களம் முகாட்டம் என்றேன்.
எத்தனை முறை
ஒரு முறை
இந்த சாவித்திரியை பார்த்தவுடன் என்ன சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி?
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று உன்னை ஆசீர்வதித்தேன். என்ன
இதற்கு என்னவென்றால் தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று 3 முறை உச்சரித்து தங்கள் வாக்குப்படி நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பொழுது எனக்குரிய வரக்கூடிய கணவருடைய அற்ப ஆயுள் எப்படி போகும் சுவாமி?
மாட்டிக்கிட்டாரு சாமி, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு சாமி, மாட்டிக்கிட்டாரு சாமி. சாமி நல்லா மாட்டிக்கிட்டீங்களா?
உள்ள கட்டையை பாரு. நானே தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிவிட்டு இரடா சைடில் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். மாட்டிக்கிட்டாரு, மடக்கிட்டு விட்டாருங்க. சாவித்திரி, என் வார்த்தை என்றும் பழுதுபடாதம்மா.
சுவாமி.
ஆனால் ஒரு தேவ ரகசியம், காயத்ரி மந்திரத்தை உன் செவியில் உபதேசம் செய்கிறேன்.
ஆம்
இவளை அப்புறப்படுத்த
சாமி நல்லா மாட்டிக்கிட்டீங்களா?
இன்னும் மாட்ட மாட்டேன். நான் மந்திரம் சொல்ல போறேன், நீ உன் இருப்பிடத்துக்கு போகலாம்.
சாமி, அம்மா சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி விட்டு செல்லம்மா.
சாமி
தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சுவாமி. அறிந்தேன் சுவாமி, அறிந்தேன், அறிந்தேன், அறிந்தேன்.
தெரிந்து கொண்டதையா? இந்த காயத்ரி மந்திரத்தை நீ ஒரு மண்டலம் நோன்பிருந்தால் நீ தீர்க்க சுமங்கலிதான். ஆகையினாலே தேவியை பூஜை செய்வார்,
தேவியை பூஜை செய்வாள்.
தேவியை பூஜை செய்வாய் குழந்தாய் திருமுன் பயமில்லா. உலகத்திற்கும் அவளே ஜெகன்மாதா, உலகத்திற்கும் அவளே ஜெகன்மாதா. முழு மனதுடனே நீ தொழுதாலே ஆதரிப்பார், முழு மனதுடனே நீ தொழுதாலே ஆதரிப்பார். தேவியை பூஜை செய்வார் குழந்தாய் திருமுன் பயமெல்லாம். இதுவே நல்ல சந்தர்ப்பம்.
ஆகட்டும்
சத்தியவனை அழைத்து வா. உங்கள் இருவருக்கும் நானே திருமணத்தை நடத்தி காட்டுகிறேன்.
சுவாமி.
இது எனக்கு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கு. வேற ஒன்றும் இல்லை.
ஆயுஷ்மான் பவா, தீர்க்க சுமங்கலி பவா. நல்லா இருங்க. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, ஒரு அபூர்வமான ஒரு நாடகம் இந்த நாடகம். திரைப்படங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி திரைப்படத்தை எடுக்கிறான், அந்த படம் ஓட மாட்டேங்குது. மருந்தை குடிச்சு செத்து போறான் படம் எடுத்தவன். ஆமாம், பாட்டு சரியில்லை, என்ன கதை, ஒன்றும் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லைன்ட்டு. ஆனால் எங்கள் குலதெய்வம், எங்கள் குலசாமி, அனைத்து வகுப்பினருக்கும் சோறு போடக்கூடிய என் அப்பன், எங்கள் குலசாமி சங்கரா சுவாமிகள் ஏற்றி வச்ச நாடகத்தை கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே பாட்டு தான், அதே சாமி உனக்கு தர்மமா, சத்தியவான் மீது உனக்கு ஆசையன், இதை தான் பாடுறோம். சலிக்காமல் உட்காந்து கேட்குறீங்க. இந்த நாடகத்துக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. யம தர்மராஜா வருகை தர போறார். இந்த நாடகத்தின் உச்சகட்டமே இனிமேல் தான். இந்த கதையின் சாராம்சத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டோம். யமதர்மன் வாராரு. தயவு செய்து இந்த படுத்திருக்கவங்களை கொஞ்சம் எழுப்பிவிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடுகுடுப்புக்காரரு சுடுகாட்டில் போய் நிர்வாண பூஜை பண்ணிட்டு அதோட வருவார். அப்ப அந்த தெருவில் நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறகு ராத்திரி நடுக்குற ஜாமத்தில் சொல்லிக்கிட்டு வரையில அவர் கண்ணில் யாரு போடுறாங்களோ செத்து அவன் அங்கனைய. இது வந்து நான் சொல்லலை, இயல்பு, இயற்கை. அது போன்று யமதர்ம ராஜா வாராரு. இந்த உங்ககிட்ட அப்போ உங்ககிட்ட தானே சொல்றேன், இந்த அவர் எழுப்பி விட்டான்னா எந்திரிச்சு உட்காரு அம்மா, எழுப்புங்க, எழுப்புங்க, எழுப்புங்கம்மா, தயவு செய்து எழுப்புங்க.
எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, பக்கத்துல வந்து எந்திரிங்க.
குழந்தை இருந்தா கூட அது கணத்துல தட்டி தட்டி யமனை பார்த்துட்டு தூங்கிடுங்க. யமன் வராருல, அவரை பார்த்துட்டு கூட தூங்கிக்குங்க. எந்திரித்தா, எந்திரி, எந்திரி அம்மா, அந்த குழந்தைய எழுப்பிப்பா கொஞ்ச நேரம். எந்திரி சாமி, எந்திரி. யம தர்மராஜா வாராரு. பெண்கள்லாம் யம தர்மராஜா வந்ததுமே உங்க மாங்கல்யத்தை கையை வச்சு இந்த பூவும் பொட்டும் என்றைக்கு நிலைக்கணும் யம தர்மராஜா, நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு யமதர்மன் நல்லா வேண்டிக்குங்க. ஆடவர்கள்லாம் தீர்காயுசா இருக்கணும்னு யம தர்மராஜாட்ட வேங்க. அவர் தர்மன், உங்களுக்கான அவர் வருகிறார்.
ஒரே அளவா வச்சு
அவர்கிட்ட எல்லோரும் நீங்க வரங்கள் கேட்டுக்குங்க, வேண்டிக்குங்க. இதோ வருகிறார் யம தர்மராஜா.
கருப்பு லீடு.